அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு அழகான தருணத்தில், ஒரு அழகான சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். காலை வேளையிலேயே இந்த வீடியோவை பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் சில வேலைகள் இருக்கிறனால வந்து கொஞ்சம் தாமதமாக்கி பதிவு செய்கிறேன். தாமதமாக பதிவு செய்தாலும் தரமான தகவல்களோட பதிவு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைய தினம் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தை திருநாளை வந்து சிறப்பான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றதோட இன்றைய தினம் 2026 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி. பொதுவாக உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இந்த thai pongal அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய வாழ்க்கையில வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு நாள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடத்துல வரக்கூடிய முதலாவது ஒரு தமிழர் திருநாளாக வந்து இந்த thai pongal பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தைப்பொங்கலை பொறுத்த வரைக்கும் சங்க காலத்திலிருந்து பல வரலாற்று தகவல்களையும் சான்றுகளையும் கொண்டமைந்ததாக வந்து இந்த thai pongal வந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து உழவர் திருநாள் அல்லது தை திருநாள் அல்லது இன்னும் பல பெயர்களால் வந்து அழைக்கப்படுது. அப்படி இருக்கிற நிலையில சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக வந்து சங்க காலத்திலிருந்து அரசர்கள், மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காலை வேளையிலேயே சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து இறைவன் சூரிய பகவானுக்கு படைத்து அந்த திருநாளை வந்து சிறப்பான முறையில் ஆரம்பிச்சு இருக்கக்கூடிய சொந்தங்கள் உறவுகள்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு அந்த நாளை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து ஆரம்பிச்சு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் வந்து இந்த thai pongal திருநாள் வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக பொங்கல் என்றால் பொங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு பிரதானமான பொருளாக வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பொங்கல், அதாவது தை மாதம் 14 அல்லது 15ஆம் தேதிகளில் வரக்கூடிய இந்த தை மாதத்தினுடைய முதலாவது நாளாக தான் வந்து தைப்பொங்கலாக வந்து கொண்டாடப்படுறாங்க. பொதுவாக உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த தை மாதத்திலிருந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள், அதாவது செயற்பாடுகள் வந்து ரொம்பவும் நேர்த்தியாக சுபிட்சம் நிறைந்ததாக அமையணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமாக இருக்குது. அந்த வகையில வந்து இன்றைய தினம் குறிப்பாக இந்த தை மாதத்தை பொறுத்தளவுல நகர்ப்புற பகுதிகளில் எப்படியோ தெரியல, கிராமப்புற பகுதிகளில் ரொம்பவும் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். அதே போன்றுதான் இன்றைய தினம் மலையகத்தில் இருக்கக்கூடிய பதுளை மாவட்டம் bandarewela nayabedde அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல வந்து இந்த தை மாதத்தை முன்னிட்டு, அதாவது மார்கழி மாதம் ஆரம்பிக்கப்படுற நாள்லேயே வந்து ஒரு முக்கியமான நாள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் ஆரம்பிக்கப்படுறதுலேயே ராமபிரானுடைய மார்கழி பஜனை குழுவினர் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து பக்தி பூர்வமாக இறை நம்பிக்கையோட அவர்களுடைய செயற்பாடுகளை வந்து ஆரம்பிப்பாங்க. வீடு வீடா செய்து போயிட்டு காலை வேளையிலே வந்து இந்த பஜனை ராமபிரானுடைய பாடல்களை பாடி அந்த அவர்களுடைய செயற்பாடுகளை வந்து சிறப்பான முறையில் வந்து முன்னெடுத்து செல்வாங்க. இப்படி ஒரு மாத காலம் கடந்ததுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தை மாதம் thai pongal அன்று வந்து ராமபிரானுடைய உருவம் தரித்த அந்த படத்தை வந்து எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடுகளுக்குமே வந்து போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஆசீர்வதிச்சு வரக்கூடிய விடயங்கள் வந்து பொதுவாக வந்து கிராமப்புற பகுதிகளில் நடக்கும். அப்படி ஒரு நாளாக தான் வந்து இன்றைய தினம் என்னுடைய ஊரில் வந்து இந்த ஒரு சிறப்பான நாள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொள்ளக்கூடிய இந்த காட்சிகளானது வந்து என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களால் வந்து முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக வந்து வரலாற்று நிகழ்வாக வந்து இந்த விடயம் வந்து பார்க்கப்படுது. ராமபிரானாக, சீதையாக, லக்குவணனாக, அதே போன்று அனுமனாக இப்படி வேடம் தரித்து மக்களை மகிழ்விக்கக்கூடிய இளைஞர்களிடையே சமூகத்திடையே ஒரு நல்ல எண்ணத்தை வந்து பக்தி பூர்வத்தை வந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை வந்து இன்றைய தினம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் மலையகத்தில் எங்கள் ஊரில் மட்டும் இல்லாமல் பல இடங்களையும் இப்படியான இந்த பஜனை நிகழ்வு வந்து சிறப்பான முறையில் இடம்பெறுது. இன்றைய தினம் இறுதி நிகழ்வு சிறப்பான முறையில் நிறைவு பெற்றிருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை தைத்திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சார்பாக தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றதோட இப்போ நான் பதிவு செய்த இந்த காணொளி தொடர்பாக வந்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு அழகான ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.